ஆனால் வந்து அன்னைக்கு வந்து ஒரு மனிதன் வந்து என்ன சாப்பிட்டான்னா தான் இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளோ தொலைவு நடக்க முடியுமோ 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் அந்த ரேடியஸுக்குள்ளே கிடைக்கிற உணவை தான் சாப்பிட்டான். அந்த இடத்துக்குள்ளே என்ன கிடைக்கும் அதை சாப்பிட்டான், என்ன கிடைக்குமோ அதை உடுத்துனா, அங்கே கிடைக்கிறத வச்சு வீடு கட்டினா, அங்கே இருக்கக்கூடிய கால்நடைகளை பழக்குனா, அதுக்குள்ளேயே வாழ்ந்தான். இன்றைக்கி வந்து மனிதனுடைய நகர்வு வந்து பூமியில் கால் வைக்காத இடமே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ மனிதனுடைய நகர்வு அதிகமாகும்போது கால்நடைகளினுடைய நகர்வும் அதிகமாகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறத்துக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா பல வகையான, இப்போ நான் சொன்ன தேனி மலை மாடுகள், அப்புறம் வந்து பர்கு நிற மாடுகள், இதெல்லாம் வந்து நிறத்துக்காக இந்த போல் இந்த கரும்போர், செம்போர், மறை மாடுகள் இந்த மாதிரி நிறத்துக்காக விரும்பி அதை வந்து கிடையிலேருந்து காளைக்கன்றுகளாக வாங்கிட்டு வந்து நம்ம ஊர்கள்லேயே பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம், எல்லா மாவட்டத்துலையும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ இதனுடைய காளை வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் நாட்டின மாடு, நான் சொன்ன புலிக்குளத்தின மாடாக இருக்கட்டும், சக்கரைக்குட்டை இன மாடாக இருக்கட்டும், இதோட கலப்பு ஏற்படும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறங்களோட சேர்ந்து அதனுடைய தாய் என்னவோ அந்த அதனுடைய வடிவமைப்பு ஒத்து குணாதிசயத்தை ஒத்து இந்த மாதிரி வருது. இப்போ நீங்கள் பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய தாய் வந்து புலிக்குளம், தகப்பன் வந்து பார்த்திங்கன்னா தேனி மலை மாட்டு இதை சேர்ந்தது. அதனால் பார்த்திங்கன்னா அதனுடைய நிறத்தினுடைய புலிக்குளத்தினுடைய அம்சத்தோடையும் வந்துருக்கு. இவ்வளோதான். இப்போ 100% நாட்டின மாடு வந்து இன்றைக்கி வந்து கிடைக்கிறது ரொம்பவே அரிதாயிடுச்சு. ஓரளவு நம்ம துல்லியமாக பார்க்கும்போது ஓரளவு உம்பளச்சேரி இந்த காங்கை இன மாடுகளை தவிர்த்து மற்ற இன மாடுகள் எல்லாமே கலப்பினங்களாயிடுச்சு. விஷயம் என்னென்னா ஏதோ ஒரு நாட்டின காளைக்கு வந்து நம்மளுடைய நாட்டின மாடை சேர்த்தா கூட போதும். தயவு செய்து வெளிநாட்டின மாடுகளுடைய ஊசியோ சேர்த்து அந்த மாதிரி கலப்பினமாகாமல் இருந்தாலே இதுவே பெரிய விஷயம். இது நடந்தாலுமே போதுமானது. இதை தவிர்க்க முடியாது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில்.